இந்த சமூக ஊடகங்கள் சொல்றாங்க இல்லையா, இந்த அம்மா ஊடகம் சொல்றது எனக்கு ஊடகம் ஞாபகம் வருது. இன்னைக்கு சமூக ஊடகங்கள் சொல்றாங்க இல்லையா, அது சமூக ஊடகங்கள் கிடையாது, சமூகத்தை சீரழிக்கிற ஊடகங்கள். அது எப்ப எவன் கருத்தா இருப்பானே தெரியாது, எது உண்மை எது பொய் எதுவுமே தெரியாது. இன்னைக்கு சம் தமிழ் சமூகத்தை வந்து சீரழிக்கிற மிகப்பெரிய சக்தி எதுன்னா இந்த சமூக ஊடகங்கள், இந்த யூடியூப் சேனல்காரங்க தான். அப்புறம் ரெண்டாவது இந்த டிவியில வந்து விவாத மேடையில் உட்காந்துருக்காங்க கொஞ்சம் பேர், எல்லா டிவியில உட்காந்துருப்பான். இவங்க பண்ற அட்டகாசம் இருக்குல்ல, இந்த அட்டகாசம் ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. எல்லா யூடியூப் சேனல்னா உங்களுடைய அந்தரங்கத்துல யார் வேணா அதுக்கு தலையிடலாம். உங்க வீட்டினுடைய படுக்கறையில, உங்களுடைய பாத்ரூம்ல எல்லா இடத்துலையும் அவங்களால நுழைய முடியும். அவங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? ஒரு தகவல், அந்த தகவல் உண்மையா பொய்யா என்று ஆராயாமலேயே அதை பத்தின கருத்து அவங்களுக்கு என்னன்னா, நூறு கே பார்க்கணும், இரநூறு கே பார்க்கணும், அது ஒரு சர்ச்சைக்குரிய டிவியா யூடியூப்ல மாறணுங்கிற நோக்கத்தோடு செயல்படக்கூடிய இந்த வன்முறை சமூகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஊடக வன்முறை சமூகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அரசியல் வன்முறை சமூகம் என்பது வேறு, கலாச்சார வன்முறை என்பது வேறு, பண்பாட்டு வன்முறை என்பது வேறு, மொழி வன்முறை என்பது வேறு. ஆனால் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் இந்த ஊடக வன்முறைக்கு தப்பி வாழவே முடியாது. ஆக இந்த ஊடக வன்முறையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஊடகத்திலேயே யூடியூப்லேயே நிறைய பேர், நூற்றுக்கணக்கான பேர் இப்ப கதை சொல்றேன்னு வந்திருக்காங்க. அது இந்த புத்தகங்களை பிரபலப்படுத்துங்கிறத நான் மறுக்கல. ஆனால் இந்த அரசியல் விஷயங்களிலும் சரி, அரசியல்வாதிகள் விஷயங்களிலும் சரி, சினிமா நடிகைகளுடைய விஷயங்களிலும் சரி, தனி மனிதனுடைய வாழ்க்கை எங்கேயாவது ஒருத்தன் வந்து ஓரமா டீ குடிச்சான், ஓரமா சிரிச்சான், எதை அப்லோட் பண்றது கணக்கு இல்லாமல் இருக்குது. இது ஒரு வரமுறை இல்லாமல் இங்கே சென்னையில் நடந்த சினிமா நடிகருடைய டெத்துல அவங்க எப்படி வன்முறையை பிரயோகிச்சாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த வன்முறையை அதிகமாக அவர் வளர்த்தார் என்ற என்னுடைய வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு வன்முறையற்ற சமூகமாக இருக்க வேண்டும், அன்பான சமூகமாக இருக்க வேண்டும். அதுவும் நீதியை பத்தி பேசுற, அறத்தை பத்தி பேசுற, ஒழுக்கத்தை பத்தி பேசுற ஊடகமே இவ்வளவு வன்முறையை ஒரு சமூகத்தில் நிகழ்த்த முடியுமா? நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இப்படியான வன்முறைகளை தவிர்ப்பதற்கு, நமக்கு மன அமைதி வேண்டுவதற்கு நீங்கள் படிக்க வேண்டியது நாவல்களும் சிறுகதைகளும் என்று கூறி, இலக்கிய சுவை ஆயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல வந்த கட்டுரை தொகுப்பு, இலக்கிய தேன் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வந்தது, இலக்கிய அமுதம் ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு, இலக்கிய விருந்து ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு, தமிழ் தந்த கவி அமுதம் ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு, தமிழ் தந்த தமிழ் தந்த கவி செல்வம், தமிழ் தந்த கவி இன்பம், இப்படி பல்வேறு த தலைப்புகளில் அவர் கட்டுரைகள் எழுதியிருக்காரு. இதெல்லாம் நான் படித்தேன். இதை படிச்சப்ப என்ன தெரிஞ்சுன்னா, அவருக்கு வந்து பழைய இலக்கியங்கள் எவ்வளவு தெளிவா தெரிஞ்சிருக்கு, நவீன இலக்கியம் எவ்வளவு தெளிவா தெரிஞ்சிருக்கு, இது ரெண்டையும் ஒப்பிடுதல். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருக்கக்கூடிய எழுத்தாளர்களுக்கு என்னை சேர்த்தான் சொல்றேன், எங்களுக்கு பழைய கால இலக்கியங்கள் பரிச்சயமே கிடையாது.
எந்த காப்பியத்துல பத்து பாட்டு படிச்சவங்க எவ்வளவு கிடையாது. இல்லது எவ்வளோ இலக்கியங்கள் இருக்கு, அதெல்லாம் எனக்கு அறிமுகமா இருக்குன்னா இல்லவே இல்லை. இன்று நவீன இன்னைக்கு அது உணர்வு என்னன்னா, ஃபேஸ்புக் வந்த பிறகு எல்லாரும் ரைட்டர் ஆகிட்டோம், யூடியூப் வந்த பிறகு எல்லாரும் கதை சொல்றவன் ஆகிட்டோம், இந்த இ மேகசின் வந்த பிறகு யாருனாலும் எதை வேணாலும் எழுதலாங்கிற ஒரு நிலை வந்துருச்சு. எழுத்துனா என்ன, ஏன் எழுதணும், அதுக்கு அவசியம் என்ன இருக்கு, இந்த எழுத்துக்கு இன்னைக்கு தேவை இருக்கா தேவை இல்லையா, ஒரு மொழி பயிற்சி இருக்கா, நீ எழுத வார்த்தை சரியா இருக்கா, பொருத்தமா இருக்கா, இதெல்லாம் எதுவுமே இல்லை. யார் வேணாலும் டக்கரா பக்கரான்னு எழுதிட்டே இருக்காங்க. இதெல்லாம் மண்ணோட முன்ன வைக்கணும்னு கொஞ்சம் புரிஞ்சுக்க. எழுத்தாளர்களுக்கு தரமா எழுதாத எழுத்தாளர்களுக்கு இது ஒரு வேண்டுகோள் தான். நீங்க எழுதக்கூடியது உங்க கண் முன்னாடியே செத்துடும். உங்களுடைய புத்தகம் உங்களுடைய கண் முன்னாடியே சாவுதை நீங்க பார்க்கக்கூடாது. அப்ப சாவாத எழுத்தா எழுதானே அவன் தான் எழுத்தாளன். அவன் கண் முன்னாடியே செத்து போற புத்தகம் எழுதுறவன் எழுத்தாளனா? ரீபிரிண்ட் வராத புத்தகத்தை எழுதுறவன் எழுத்தாளனா? இல்ல இவனே காசு கொடுத்து புத்தகம் போட்டுக்கிற எழுத்தாளனா? இல்ல அவனே பதிப்பாக வச்சுக்கிட்டு வியாபாரம் செய்யறவன் எழுத்தாளனா? அப்படிலாம் கேள்வி கேட்க வேண்டும். அந்த விதத்துல வந்து கு அழகேசன் எழுத்துக்களை இன்றைக்கு படிக்கும்போது அது ஒரு இலக்கண பிழை இல்லை, வாக்கிய பிழை இல்லை, அப்படியே வந்து கண்ணாடியில் எழுதுற மாதிரி இருக்கு. நான் ரொம்ப அசந்து போனேன். எல்லாம் கொஞ்சம் முன்னாடியே படிச்சிருக்கலாமோ, முன்னாடியே படிச்சிருந்தா நமக்கு இன்னும் கொஞ்சம் மூளை வந்திருக்குமோ, பழைய இலக்கியங்கள் மீது ஒரு அன்பு வந்திருக்குமோ, நவீன இலக்கியத்தை புரிந்து கொள்வதற்கு வழி என்னன்னு தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதே நேரத்தில் அவர் தான் வாழ்ந்த காலத்தில் தன்னோடு வாழ்ந்த மனிதர்கள் பேசிய மொழியையும் வாழ்க்கையும் இலக்கியமாக்கியிருக்கிறார். அந்த இலக்கியத்தில் எந்த விதமான மிகையும் இல்லை, பொய்யும் இல்லை என்பதால் கு அழகேசனுடைய சிறுகதையுடைய வெற்றி. அதே வெற்றியை தான் அவருடைய சிறுகதை தொகுப்பு, கட்டுரை தொகுப்பு வைத்திருக்கிறது. உண்மையிலேயே நீங்கள் வந்து பழம் இலக்கியங்களை அறிந்து கொள்வதற்கு, நவீன இலக்கியத்துக்கு வருவதற்கு இடைப்பட்ட ஒரு காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதன். அவர் எழுதலே இறந்து விடுகிறார். அவருடைய கட்டுரை தொகுப்பை நாம படிக்கும்போது ஒரு நீண்ட பாரம்பரியமிக்க தமிழ் இலக்கிய செழுமையை அறிந்து கொள்வதற்கு அது ஒரு வாசலாக இருக்கிறது. ஒரு எழுத்தாளர் பிற எழுத்தாளர்களை பற்றி அவ்வளவு துல்லியமாக கரு கருத்து கணிப்பு சொல்கிறார். எனக்கு அதில் பிடிச்சது, மனசார சொல்றேன், அந்த ஒரு விஷயத்தை அணுகிற விதம், பாரபட்சம் இல்லாமல் அணுகிற விதம், அதை வந்து எல்லாருக்கும் சொல்லணுங்கிறதுக்கு, இதெல்லாம் தான் ஒரு ரைட்டருடைய மேன்மையா நான் கருதுறேன். எனக்கு பிடிச்ச ஆளுக்கு மட்டும் நான் கருத்து சொல்றது, பிடிக்காத ஆளுக்கு கருத்து சொல்றது இல்லை, வேண்டியவங்களுக்கு மட்டும் கருத்து சொல்றது, வேண்டாம் யாரா அவதூறு பரப்புறது, இதெல்லாம் எழுத்தாளருடைய வேலை. தனக்கு பிடித்ததை சொல்வது, முக்கியமானதை சொல்வது, அது சமூகத்திற்கு பயன்படும் விதத்தில் சொல்வது என்ற அர்த்தத்தில் இந்த கட்டுரை தொகுப்பு எழுதப்பட்டிருக்கிறது. கு அழகசாமியின் கட்டுரைகள் காலச்சுவடு பதிப்பு படிச்சு பாருங்க. அடுத்தது வந்து ஒரு பயண நூல், ராமன் வனவாசம் போன வழி ஒரு தேடல் அப்படின்னு ஒரு புத்தகம் நான் படித்தேன். இது மட்டும் டிசம்பர் அக்டோபர் மாசம் வந்து அக்டோபர் மாசம் வந்துச்சு. காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்கு. இதை வந்து பெங்காலி மொழியில் எழுதினவர் வந்து சீர் சேர்ந்து மிக பாத்தியாயா, ஆங்கிலத்தில் வந்து பிரித்தின்னு இருக்காங்க. தமிழில் டி ஆர் சீனிவாசன் மொழிபெயர்த்திருக்காரு. காலச்சுவடு பதிப்பு, அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, பக்கம் வெறும் தொண்ணூத்தஞ்சு தான், நீங்கள் படிக்கலாம். ராமன் காட்டிற்கு போன பாதை எதுன்னு தேடி ஒருத்தர் டிராவல் பண்றார். அவருடைய பயணம் தான் இந்த புத்தகம். அவர் ஒரு பத்திரிகையாளர். பத்திரிகையாளர் பயணம் செய்யும் போது அவர் சந்திக்கக்கூடிய அனுபவங்கள் என்ன? இது வந்து நவீன காலம். ராமன் காட்டிற்கு போனது புராண காலம். இந்த புராண காலத்திற்கும் நவீன காலத்திற்குமான இடைவெளி என்ன இருக்கு? எந்த இடத்துல அயோத்தி எங்க இருக்கு? அயோத்தியிலிருந்து அவர் எங்கெல்லாம் போனாரு? கடைசியா தண்டகாரண்ய வனத்துல அவர் எப்படி இருந்தாரு? அப்படிங்கிறதெல்லாம் அவர் எழுதுறாரு. அப்படி எழுதும்போது நமக்கு என்ன வருதுன்னா, அவர் ஒரு விமர்சன பூர்வமாக வைக்கிறார். ராமன் காட்டிற்கு போகும்போது அயோத்தியுடைய மனநிலை என்ன? ராமன் போனா, நான் ராமன் மட்டும் காட்டுக்கு போகல, அயோத்தியும் காட்டிற்கு போனது அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. அதே மாதிரி அயோத்தியுடைய மிகப்பெரிய முக்கியமான அடையாளம் என்னன்னா, அங்க குரங்குகள் அதிகமா இருக்கு. அப்ப ராமன் எங்கெல்லாம் இருந்தாலும் அங்கெல்லாம் குரங்குகள் இருந்தது அப்படின்னு அவர் கமெண்ட் பண்றாரு. ஒரு ஜேர்னலிஸ்டா ஒரு விஷயத்தை எவ்வளவு அணுக முடியும், அருமையா அணுக முடியும், அது எப்படி பிரசன்டேஷன் பண்ண முடியும். பொதுவா அந்த ஜேர்னலிஸ்ட் எழுதக்கூடிய கட்டுரை தொகுப்பா இருக்கலாம், நாவல்களா இருக்கலாம், கவிதைகள் இருக்கலாம், எல்லாமே ரொம்ப கச்சிதமா இருக்கும். எங்கேயுமே பிசினே கண்டுபிடிக்க முடியாது. நான் ரொம்ப ரசிச்சு படிக்குவேன். நான் பொதுவாக அந்த புராண இதிகாச கதையெல்லாம் படிக்கிற வழக்கமே கிடையாது. புராண இதிகாசங்கள் எல்லாமே நம்முடைய சமூகத்தை பின்னோக்கி தள்ளுது, அறிவியலுக்கு எதிராக இருக்கு, நிஜத்திற்கு அப்பாற்பட்டதா இருக்கு, கற்பனையா இருக்கு, கற்பனை நிஜத்திற்கு வர மறுக்கிறது என்ற காரணத்தினால் என்னுடைய இளமை காலத்திலிருந்து இந்த புராண இதிகாச கதைகளை தவிர்த்தே வந்திருக்கிறேன். அதுலேயும் கட்டுரைகளை சுத்தமாக நான் தவிர்த்துருவேன். இந்த பயண நூலை படிச்சப்போ எனக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. நாம் விரும்பாத விஷயம்தான், ஆனால் அதை தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம் என்ற அளவில் இந்த புத்தகத்தை நான் படித்தேன். ராமன் வனவாசம் போன வழி ஒரு தேடல். என்னத்துக்காக அவங்க போனாங்க, அங்க என்ன நடக்குது, வனத்துல என்ன செஞ்சான் ராமன், என்ன செஞ்சான், இதுக்கு பின்னாடி ராமன் போன வழியை தேடி இன்னைக்கு மக்கள் போயிட்டாங்க. அது எப்படி ஒரு வியாபார ஸ்தலமா மாறுச்சு. இன்னைக்கு ராமன் போன பாதைங்கிறது ஒரு வியாபார ஸ்தலம். அவர் இங்க குளிச்சாரு, இங்க படுத்தினாரு, இந்த காட்டுல வேட்டையாடினார், இது எல்லாமே ஒரு தகவல்கள். இந்த கற்பனை எப்படி இன்றைய மனிதர்களுக்கு சாத்தியமா இருக்கு, அந்த கற்பனை எப்படி வியாபாரமாக மாற்றி இருக்கிறார்கள், கடவுள் எப்படி வியாபாரமாக மாற்றப்படுகிறார் என்பது அந்த புத்தகத்துடைய மதிப்பு. சடங்குகள் எப்படி வியாபாரமாக மாற்றப்படுகிறது, நம்பிக்கைகள் எப்படி வியாபாரமாக மாற்றப்படுகிறது. ஆக ஒரு சமூகம் நம்பிக்கையின்பால் எப்படி வந்து ஒரு புறம் தன்னை இழப்பதும் மறுபுறம் வியாபாரத்திற்கு உதவுமாக இருக்கிறது என்பதுதான் இந்த புத்தகத்துடைய மதிப்பீடு. இதுல எனக்கு பல விஷயங்கள் பிடிச்சிருக்கு. ராமனுக்கும் சீதைக்கும் நடந்த உரையாடல்கள், ராமனும் சீதையும் தங்கியிருந்த இடங்கள், இதெல்லாமே புதுசா இருக்கு. அவர் கற்ப இது நிஜத்திலிருந்து எழுதப்பட்டது. தமிழ்நாட்டில் எழுதப்பட்ட கம்பராமாயணமும் அது வடமொழியில் எழுதப்பட்ட வால்மீகி ராமாயணம் இல்லாத பல புதிய தகவல்கள். இந்த தகவல்களை வச்சுக்கிட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அதை எப்படி வந்து மாத்துறாங்க அப்படிங்கிறத அதை வந்து விமர்சனபூர்வமாக சொல்றாரு. இந்த புத்தகத்தை நம்ம புரியுறது மூலமாக நம்முடைய ஒரு புராண இதிகாச காலத்திற்கே சென்ற ஒரு அபிப்பிராயம் ஏற்படுகிறது. அவர் எழுதுறாரு, ராமன் இருந்த காலத்தில் இந்த சாலைகள் கிடையாது, அங்க நெருப்பு பொரித அளவுக்கு வெப்பம் இருந்தது. அதிலே ஒரு கமெண்ட் இருக்கு, பரதன் ஏன்டா அந்த செருப்பை வாங்கிட்டு போனான் அப்படின்னா, அவர் எழுதிருக்காரு, பரதன் ஏன் செருப்பை மட்டும் வாங்கிட்டு போனான் அப்படின்னா, அந்த காலத்துல திருப்பி ஒருத்தன் உயிரோட திருப்பி போறது கஷ்டம், கால் அவ்வளவு நெருப்பா இருக்கு, சுடுது. திருப்பி இந்த வனத்துக்கு போன ராமன் திருப்பி உயிரோடு வரக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த செருப்பை வாங்கி கொண்டு போனான்னு எழுதுறாரு. இது எனக்கு புதுசா இருந்தது. இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான விஷயங்கள். ராமன் பரதன் வந்து ராமன் மேல இருக்கிற பக்தியால எடுத்து போய் செருப்பு எடுத்து வச்சு போய் ஆட்சி ஆண்டாங்கிறது நமக்கு சொல்லப்பட்ட தகவல். ஆனால் இன்னொரு தகவல் அதுக்குள்ள இருக்கு, பரதன் வந்து ராமன் திரும்பி ராமன் வரவே கூடாது என்ற நோக்கத்தோடு தான் எழுதப்பட்டது. அவ்வளவு வெப்பம் நிறைந்த ஒரு பகுதி அது அப்படின்னு அவர் சொல்றாரு. எந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சு எந்தெந்த பாயிண்ட்ல இப்ப பஸ் போகுது, டூரிஸ்ட் பஸ் போகுது, எங்க ரயில் போகுது அப்படியெல்லாம் மேப்லாம் இருக்கு. யாருக்காக விருப்பம் இருந்தாலும், உண்மையிலே மனப்பூர்வமா சொல்றேன், யாருக்காக விருப்பம் இருந்தாலும் பக்தியோடு போகணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஆராய்ச்சியாக கூட போகலாம், ஒரு பயணியாக கூட போகலாம். அந்த ராமன் சென்ற பாதையை நீங்கள் எல்லாம் பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அதை பார்ப்பதற்கு இது ஒரு கைடாக விளங்கும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த விதத்தில் ராமன் வனவாசம் போன பாதை ஒரு தேடல் என்ற புத்தகம் மிக முக்கியமானது. அண்மையில ஒரு தம்பி ஒரு கவிதை எழுதி ஹைகோர்ட் வரைக்கும் போச்சு. அவர் பேர் வந்து விடுதலை விரும்பி, விடுதலை சிகப்பி, வா விடுதலை சிகப்பிங்கிற ஒரு எழுதின ஒரு புத்தகம், கவிதை புத்தகம், எரிசோறுன்னு பேர் அதுக்கு. இதை வெளியிட்டது வந்து நீலம், பக்கம் அறுபத்தெட்டு பக்கம் தான். ஆனால் அந்த அறுபத்தெட்டு பக்கம் கவிதை புத்தகத்துக்கு இருபத்தி ரெண்டு பக்கம் வந்து முன்னுரை எழுதியிருக்காங்க நாலு பேர். அப்ப நாற்பது பக்கம் தான் அந்த கவிதை இருக்கு. ஸோ வெறும் ஐம்பத்தி ரெண்டு கவிதைகள். இந்த கவிதையை ஒரு கவிதை, இதில் வரக்கூடிய ஒரு கவிதைக்காக தான் அவர் ஒரு இனத்தை புண்படுத்துகிறது, ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துகிறது சொல்லி வழக்கு போட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வாபஸ் வாங்க, அதாவது முன்ஜாமீன் வாங்கிட்டு வந்தார் விடுதலை சிகப்பிங்கிறவர். இந்த கவிதை புத்தகத்தை நான் இப்போ படிச்சுட்டு வந்த காரில் இந்த கவிதை வரும்போதே படிச்சுட்டேன். இந்த கவிதை வந்து மரபார்ந்த கவிதை கவிதையா அப்படின்னு கேட்டால் இல்லை. ரொம்ப நவீன கவிதையா சிக்கலான மொழியில் உள்ள ஒரு கவிதை தொகுப்பா அப்படின்னா அதுவும் இல்லை. ரொம்ப எளிய யதார்த்தமான நடையில் எழுதப்பட்ட, கிட்டத்தட்ட ஒரு உரைநடையில் எழுதப்பட்ட ஒரு கவிதை தான் இந்த தொகுப்பு. இந்த கவிதைகளை நான் படிக்கும்போது அவர் வாழ்ந்த வாழ்க்கையை அவர் பயன்படுத்திய மொழியிலே அவர் எழுதியிருக்கார். ஒரு விதத்தில் இந்த கவிதை மொழியா என்று சிலர் கேட்கலாம். இது பேச்சு மொழியாகவும் இருக்கிறது, கவிதை மொழியாகவும் இருக்கிறது. ஒரு மனிதன் தன்னுடைய படைப்பு எந்த மொழியில் எப்படி வர வேண்டும் என்று விரும்புகிறானோ அந்த மொழியில் வருவதுதான் நல்லது. அந்த விதத்தில் இந்த சிகப்பி எழுதிய எரிசோறு, இந்த எரிசோறுக்கு பல பேருக்கு கதை தெரியலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். கிராமப்புறங்களில் பேய் இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு, அது சாமியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு சோத்தை உருண்டையாக ஊற்றி அதுக்குள்ளார ஒரு கறியை வச்சு தூக்கி வானத்துக்கு நோக்கி அடிப்பானுங்க. அது எங்கேயோ போய் ஊந்துடும். இவன் என்ன பண்ணுவான், சாமி அங்கே வந்து சாமி சாப்பாட்டை வாங்கிட்டு கற்பனையாக உட்காந்துருப்பான். அந்த தலைப்பில் தான் இந்த எரிசோறுங்கிற கவிதை இருக்குது. இந்த கவிதையை நீங்கள் படிக்கணும்னு நான் விரும்புகிறேன். இது ஒரு இன்றைக்கு எழுதக்கூடிய இளைஞர்கள், நான் கதை எழுத வந்து நாற்பது வருஷம் ஆயிடுச்சு. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கவிஞர்களுடைய மனநிலை என்னவாக இருந்தது, சிறுகதை எழுத்தாளருடைய மனநிலை என்னவாக இருந்தது, நாவலாசிரியருடைய என்ன மனநிலை என்னவாக இருந்தது என்பதற்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கவிதை எழுதுகிற, சிறுகதை எழுதுகிற, நாவலாசிரியர் எழுது நாவல் எழுதுகிற எழுத்தாளருடைய மனநிலை என்னவாக இருக்கிறது என்று சிந்தித்து பார்க்கும்போது ஒரு வியப்பானதாக இருக்கிறது. அந்த நாங்களெல்லாம் உலகத்தை தமிழ்நாட்டே மாற்ற போகிறோம், இந்தியாவே மாற்ற போகிறோம், புரட்சி பண்ண போகிறோம். இந்த கவிதை எழுதினா அன்றைக்கி புரட்சி நடந்துரும்னு நம்பணும், இந்த சிறுகதை எழுதினா அன்றைக்கி தமிழ்நாட்டில் விடியல் வந்துரும்னு நம்பணும். இன்னைக்கு தமிழ் சமூகமும் சரி, இந்திய சமூகமும் சரி, எந்த நம்பிக்கையும் இல்லை. சமூகத்தை மாற்ற முடியும் என்ற நம்பிக்கை எந்த எழுத்தாளருக்கும் இல்லை. அவர்கள் மொழியின் மீதும் பற்று இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. இந்த நம்பிக்கைக்கெல்லாம் தகர்த்து இந்த சமூகத்தின் மீது கூடுதலான வெளிச்சத்தை, அன்பை பெறுவதற்கு, அன்பை சொல்வதற்கு இவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அந்த புதிய எழுத்தாளர்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கடுத்து ரெண்டே ரெண்டு நிமிஷத்தில் முடிஞ்சுக்குவோம். இந்த புத்தகத்தை எரிசோறு வெளியிட்டது நீலம் பதிப்பகம், டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. நீங்கள் இன்றைய நவீன கவிதையை புரிந்து கொள்வதற்கு அல்லது இன்றைய எழுத்தாளருடைய கவிதையை புரிந்து கொள்வதற்கு இந்த கவிதை தொகுப்பை படிக்கலாம். இது போன்ற கவிதைகள் நீங்கள் படிக்கலாம். அடுத்ததாக welcome millennium அப்படின்னு ஒரு சிறுகதை தொகுப்பு. ஏன்னா இவன் பாட்டு கதை சொல்லிட்டே இருக்கான், போன வருஷம் படிச்சது இப்போ வந்து சொல்லிட்டு இருக்கானு நீங்கள் நம்ம சந்தேகப்பட வேண்டாம். இது உண்மையிலேயே இப்போ படிச்சது தான். அரவிந்தன் அப்படிங்கிறவர் வந்து டிஐ அரவிந்தன் எழுதுறவர். அவர் வந்து ஏற்கனவே இந்தியா வேலை பார்த்தவர், காலச்சுவடுல வேலை பார்த்தவர், தமிழுல வேலை பார்த்தவர், இப்போ திருப்பி காலச்சுவடுல வேலை பார்க்குறாரு. இந்த welcome millennium சிறுகதையில வந்து மொத்தம் பத்து கதை இருக்கு. இந்த பத்து கதையை வந்து அவர் பல்வேறு பத்திரிகைகளை எழுதுறாரு. இதை வெளியிட்டிருக்கிறது காலச்சுவடு பதிப்பகம், டிசம்பர் இருபத்தி மூன்று. இதுல மொத்தம் பத்து கதைகள் இருக்கு. அதுல திரைகள், விருது, அனுபவம், யாவர்க்குமாம், welcome millennium, ஊட்டி வளர்த்த கதை, வின் பண்ணணும் சார், முகங்கள், பாகப்பிரிவினை, பாவ மன்னிப்பு. இந்த பத்து கதைகள்ல நீங்க நிச்சயமா ஒரு ஏழு எட்டு கதையை தேர்ந்த கதைகள், சிறந்த கதைகள்னு முடிவெடுக்க முடியும். அரவிந்தன்ட்ட உள்ள ஒரு பெரிய நுணுக்கம் என்னன்னா, இந்த பத்திரிகை ஆஃபீஸில் வேலை பார்க்குறவன்ட்ட ஒரு திறமை உண்டு. இரநூறு வார்த்தைகள் தான் ஒரு விஷயத்தை எழுதணும், இரநூறு வார்த்தைகள் தான் எழுத முடியும். அது இந்துவாக இருக்கலாம், எந்த பத்திரிகை எடுத்தாலும் நூறு வார்த்தைகளை கொடு, இரநூறு வார்த்தைக்குள்ள கொடு, ஐநூறு வார்த்தைக்குள்ள கொடுன்னா ஐநூறு வார்த்தைக்குள்ள தான் எழுத முடியும். அது வந்து அஞ்சு வார்த்தை நீங்கள் எதுனாலும் எடுத்துருவாங்க. அந்த பயிற்சி வந்து அவருக்கு மிகுந்த உதவியாக இருக்குது. இந்த கதையில் அவர் வந்து கதையுடைய மையத்தை வச்சுக்கிட்டு அவருக்கு தெரிஞ்ச மொழி லாவகத்தில், அவருக்கு தெரிஞ்ச பயிற்சியான எடிட்டிங் மெத்தடில் இந்த கதையை துல்லியமாக அவர் கொடுத்துருக்கார். இந்த கதைகளை படிக்கும்போது இன்றைய நவீன வாழ்க்கை, குறிப்பாக அது எல்லாமே வந்து பழைய காலத்து வாழ்க்கையெல்லாம் பேசல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன நடக்குது தமிழ்நாட்டில், ஆண் பெண் உறவாக இருக்கலாம், சமூக ஊடகங்களாக இருக்கலாம், வேற என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ இன்றைக்கு நாம் சந்திக்கக்கூடிய நிகழ்கால பிரச்சனைகளை அவர் மையப்படுத்தி பத்து கதைகள் இருக்கார். இந்த கதைகள் நாம் படிப்பதன் மூலமாக நாம் வாழக்கூடிய காலம் என்னவாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்கு welcome millennium சிறுகதை தொகுப்பு உங்களுக்கு உதவும். அடுத்ததாக அண்மையிலே நான் பிரிதொரு நாவல் பிரிதொரு நாள் அப்படின்னு ரே விஜயலட்சுமி எழுதின ஒரு நாவலை கொடுத்தாங்க, நான் படித்தேன். அந்த புத்தகத்தை வெளியிட்டிருப்பது டிசம்பர் இருபத்தி மூணு தான், அதுவும் தேன்கூடு பதிப்பகம். இது ஒரு வித்தியாசமான முறையில் சொல்லப்பட்ட ஒரு நாவல். எழுது முறையும் சொல் முறையும் புதுசு. அவங்க மனசுல என்னென்ன துயரங்கள் இருக்கோ அதை பூரா அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களோடு வாழ்ந்த மனிதர்கள் சந்தித்த பட்ட அனுபவித்த துயரங்கள் என்ன என்பதையும் அவர்கள் அதை சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மொழி நடை இருக்கு. அந்த மொழி நடை வந்து ஒரு பொதுமக்களுடைய மொழி நடை. இப்போ ஒரு உதாரணம், ஆனந்தனுக்கு ஒரு நடை இருக்கு, தினமலருக்குன்னு ஒரு நடை இருக்கு, ராணிக்குன்னு ஒரு நடை இருக்கு, அது போன்று விஜயலட்சுமிக்கு ஒரு நடை இருக்கு. அந்த நாவல் பெயர் வந்து பிரிதொரு நாள் அப்படிங்கிறது. இந்த அம்மா யாருன்னா தேன்கூடுன்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. நூறு இரநூறு புத்தகத்துக்கு மேல அந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்தின ஒரு ஆள். அப்படி இந்த யூடியூப் மூலமா பிரபலமானவங்க அந்த யூடியூப் பேர்லயே இன்னைக்கு வந்து அவங்க ஒரு நாவல் வெளியிட்டிருக்காங்க. புதுமுகம், முதல் முதல்ல அவங்க நாவல் எழுதியிருக்காங்க. ரெண்டாவது, ஒரு முப்பது நாற்பது வருஷமா எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளருக்கும் புதுசாக எழுத வரக்கூடிய எழுத்தாளர் எழுத்துக்கும் என்ன வித்தியாசத்தை நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்காக இதெல்லாம் படிச்சு பார்க்கலாம். அவங்களுக்கு எவ்வளோ சமூக அக்கறை இருக்குது, ஒரு சமூகத்தை பிரச்சனை அவங்க எப்படி அணுகுறாங்க, மொழி எப்படி பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறதுக்கான இன்றைய பல எழுத்தாளர்களுக்கும் இன்றைய எழுத்தாளருக்கான வித்தியாசத்தை அணுகுவதற்கு இந்த நாவலை நீங்கள் படிக்க வேண்டும். இந்த வாய்ப்பை அளித்த பப்பாசி நிறுவனத்துக்கு என்னுடைய நன்றியை கூறுகிறேன். இதுவரையாக பொறுமையாக காத்திருந்து கேட்ட நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய தலை தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.